அண்மை செய்தி, pongal பண்டிகையை முன்னிட்டு புதுச்சேரியில் எழுநூற்று ஐம்பது ரூபாய் மதிப்புள்ள ஐந்து பொருட்கள் அடங்கிய pongal பரிசு தொகுப்பு அறிவிக்கப்பட்டிருக்கிறது. அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். pongal பண்டிகையை முன்னிட்டு புதுச்சேரியில் எழுநூற்று ஐம்பது ரூபாய் மதிப்புள்ள ஐந்து பொருட்கள் அடங்கிய பரிசு தொகுப்பு அறிவிக்கப்பட்டிருக்கிறது. பொங்கலுக்கு இன்னும் ஒரு மாதம் இருக்கக்கூடிய நிலையில் புதுச்சேரியில் pongal பரிசு தொகுப்பு அறிவிக்கப்பட்டிருக்கிறது. அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். புதுச்சேரியில் pongal தொகுப்பு அறிவிக்கப்பட்டிருக்கிறது. pongal பண்டிகையை முன்னிட்டு புதுச்சேரியில் எழுநூற்று ஐம்பது ரூபாய் மதிப்புள்ள ஐந்து பொருட்கள் அடங்கிய பரிசு தொகுப்பு அறிவிக்கப்பட்டிருக்கிறது. விவரங்களோடு செய்தியாளர் சித்தார்த் இணைப்பில் இருக்கிறார். சித்தார்த், வணக்கம். புதுச்சேரியில் pongal பரிசு தொகுப்பு அறிவிக்கப்பட்டிருக்கிறது. எழுநூற்று ஐம்பது ரூபாய் மதிப்புள்ள இந்த pongal பரிசு தொகுப்புல என்னென்ன பொருட்கள் அடங்கி இருக்கிறது தொடர்பான முழு விவரங்கள்.
pongal பண்டிகையை முன்னிட்டு புதுச்சேரியில் உள்ள அரசு ஊழியர்கள் மற்றும் கௌரவ ரேஷன் அட்டைதாரர்களை தவிர்த்து அனைத்து ரேஷன் அட்டைதாரருக்கும் நியாய விலைக்கடை மூலமாக ஐந்து மல்லிகை பொருட்கள் மற்றும் ஒரு பையுடன் கூடிய தொகுப்பு வழங்க அரசு ஒப்புதல் அளித்துள்ளது. அதன்படி ரூபாய் எழுநூத்தி ஐம்பது மதிப்புள்ள பச்சரிசி நான்கு கிலோ, நாட்டு சர்க்கரை ஒரு கிலோ, பாசிப்பருப்பு ஒரு கிலோ, நெய் முன்னூறு கிராம், சூரியகாந்தி எண்ணெய் ஒரு லிட்டர், ஒரு பை ஆகிய பொருட்கள் நியாய விலைகள் கடை மூலம் விநியோகம் செய்வது அரசு கூட்டுறவு நிறுவன கான்போர்ட் மூலம் செயல்படுத்தப்படுகிறது. pongal பரிசு தொகுப்பு விநியோகம் புதுச்சேரி, காரைக்கால், மாஹே மற்றும் ஏனாமில் உள்ள நியாய விலைக்கடைகளிலும் மேற்கொள்ளப்பட உள்ளதாகவும் தகவல் வெளியாகியுள்ளது. மேலும் புதுச்சேரி கூட்டுறவு பால் உற்பத்தியாளர் சங்கத்தில் இருந்து நெய் கொள்முதல் செய்வதற்கு அரசாங்கத்தில் ஒப்புதல் பெறப்பட்டுள்ளது. pongal பரிசு தொகுப்பில் நெய் தவிர்த்து மற்ற பொருட்கள் ஆன்லைன் டெண்டர் தயார் மூலமாக கொள்முதல் செய்ய கான்ஃபர்ட் நிறுவனம் தேவையான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று குடிமைப் பொருள் வழங்கல் துறை மூலம் புதுச்சேரி அரசு இந்த உத்தரவு வெளியிட்டுள்ளது. இது குறித்து மேலும் வந்து இந்த இந்த பொருட்களை கொள்முதல் செய்வதற்கான ஆன் இருபத்தி ஒன்பதாம் தேதி நடைபெறும். பிறகு டெண்டர் முடிந்தவுடன் அரசின் அனுமதி பெற்று டெண்டர் எடுத்த நிறுவனத்திடம் இருந்து pongal பரிசு தொகை கொள்முதல் செய்யப்படும். மேலும் ஜனவரி மூன்றாம் தேதி முதல் எழுநூத்தி ஐம்பது ரூபாய் மதிப்பிலான இந்த ஐந்து மளிகை பொருட்கள் அடங்கிய pongal பரிசு தொகுப்பு ரேஷன் கடைகளில் மூலம் வழங்கப்படும் என தெரிகிறது. இது புதுச்சேரி மற்றும் அதன் பிராந்தியங்களில் வழங்கப்படும். கடந்த முறை pongal தொகுப்பிற்கு பதிலாக ரூபாய் ஐநூறு அவர் அவர் வங்கி கணக்கில் செலுத்தப்பட்ட நிலையில இந்த வருடம் இந்த pongal தொகுப்பானது pongal தொகுப்பு கொடுக்க அரசு இந்த ஒப்புதலை அளித்துள்ளது. மோனிகா.
தகவல்களுக்கு நன்றி சித்தார்த்.